புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே வெள்ளாள விடுதி ஆதி திராவிடர் தெருவில் கடந்த பதினஞ்சு நாட்களுக்கு மேலாக குடிநீர் வராததை கண்டித்து அப்பகுதியைச் சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் காலி குடங்களுடன் கந்தர்வக்கோட்டை கரம்பக்குடி சாலை வெள்ளாள விடுதி பேருந்து நிறுத்தம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் வெள்ளாள விடுதி ஊராட்சி ஆதிதிராவிடர் தெருவில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த பதினஞ்சு நாட்களாக குடிநீர் வராததால் பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவர்கள் மற்றும் அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியர்கள் பெரும் சிரமம் அடைந்து வருவதாகவும், இது சம்பந்தமாக ஊராட்சி நிர்வாகத்திடம் பல முறை கோரிக்கை வைத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் காலி குடங்களுடன் கந்தர்வக்கோட்டை கரம்பக்குடி சாலை வெள்ளாள விடுதி பேருந்து நிறுத்தம் முன்பு திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதித்ததால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் கந்தர்வக்கோட்டை காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை தாலுக்கா வெள்ளாள விடுதி கிராமம் சார். எங்கள் ஊரில் காலனி தெருக்கு தண்ணியே வர மாட்டேங்குது சார். தண்ணியை எந்த தண்ணியும் இல்லை. செத்த பணத்தை குளிப்பாட்டுக்கு தண்ணி இல்லை. மஞ்சள் தண்ணியை தெளிச்சு நாங்கள் கொண்டு போகிறோம். அதனால பிள்ளைய பள்ளிக்கூடம் போகிறதுக்கெல்லாம் தண்ணி இல்லை. குளி குளிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லை. பாத்ரூம் போயிட்டு வந்தால் தண்ணி இல்லை. மூஞ்சி கழுவ பல்லு விளக்கிட்டு மூஞ்சி கழுவ தண்ணி இல்லை. ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். போர் இல்லாமல் மினி டேங்க் தண்ணியில் விட்டாங்க. அந்த மினி டேங்க் தண்ணி நின்று போச்சு. இப்போ போர் எங்களுக்கு வேணும், தண்ணி வேணும். பிள்ளைய பள்ளிக்கு பள்ளிக்கூடம் போகிறது குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல், குடிக்க தண்ணி இல்லாமல் ஐம்ப பதினஞ்சு நாளாச்சு சார். தண்ணியே வர மாட்டாங்க சார். எங்களுக்கு எந்த எந்த உதவியும் பண்ண மாட்டாங்கிறாங்க. நீங்கள் தான் எங்களுக்கு புது புது யாருமே எங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்கிறாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்கிறாங்க. மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுது. ரெண்டாவது பிள்ளைகளை பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகளை பல்லு விளக்கிட்டு போகிறதுக்கு கூட தண்ணி இல்லை சார். இருபது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் தண்ணி தூக்கி வந்து குடிக்கிறோம் நாங்கள். ஓ, அதுவும் ஒரு குடம் தான் தூக்கிட்டு வர முடியாது, ரெண்டு குடம் தூக்கிட்டு வர முடியல. ரொம்ப மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் நான். நேற்றே மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்.
எங்களுக்கு ஏதாவது ஒத்துழைப்பு பண்ணுங்க சார். உங்களை கும்பிட்றேன். அவங்களும் போர் போட்டுக்கிறாங்க. வசதியாக உள்ளவங்க யாரும் கண்டுக்கிறாங்கல்ல.
கூட்டத்தில் நாங்கள் அடிக்கடி சொல்லியிருக்கோம் சார், எங்களுக்கு தண்ணி இல்லை, டேங்கில் மினி டேங்கில் இருந்து தான் தண்ணி ஏற்றி விட்றாங்க, எங்களுக்கு மினி டேங்கும் கெட்டு போயிருது, பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா கெட்டு போயிருதுன்னு அடிக்கடி சொல்லியிருக்கோம் சார். ஆனால் கேட்கவே மாட்டேங்கிறாங்க, யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த போகிற பழைய போகிற கொண்டாந்து சீர் பண்ணி கொடுத்துட்றாங்க. பதினஞ்சு நாளைக்கு தான் தண்ணி வருது, திரும்ப நாங்கள் குடத்தை எடுத்துக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. நாங்களும் இதை தடவை அஞ்சு அஞ்சு வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், யாருமே காதுக்கு வாங்க மாட்டேங்கிறாங்க. அதை கேட்டோம்னாக்கா என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, இந்த டேங்கில் ஏறி தானே இந்த உலகமே தண்ணி குடிச்சிச்சு, நான் ஊருக்கு ஊருக்கு இது குளம் வெட்டி போட்டிருக்கிறேன், மாடாடெல்லாம் அங்கே கொண்டு போய் தண்ணி காமிக்க வேண்டியதானே, மக்கள் அதுக்கு முன்னால் அங்கே தானே போய் குளிச்சியா, ஏன் வீட்டில் குளிச்சுக்கிட்டு இருக்கிய அப்படின்னு கிராம சேவை கூட்டத்தில் எங்களை கேட்குறாங்க. நாங்கள் என்ன சார் பண்ணுறது? தண்ணி இல்லாமல் மக்களெல்லாம் போய் குளத்துல குளிங்கன்னாக்கா டவுனில் உள்ளவங்கெல்லாம் குளத்துலேயே குளிச்சுக்கிட்டு இருக்க இருக்கிறாங்க.